திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவர் நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். தேசத்தில் தேசங்களில் பருவகால சூழ்நிலைகள் முந்தின காலங்களை விட அதிகமான ஒரு பாதிப்பை உண்டாக்கக்கூடிய சூழ்நிலையில் காணப்படுகிறது. குறிப்பாக அதிகப்படியான வெப்பம், அதிகப்படியான குளிர், அதிகப்படியான மழை, இது நிமித்தமாக இயற்கை பேரிடர்களால் உண்டாகிற அழிவுகள் சமீபமாக தீவிரித்து வருகிறது. அந்த வகையில் இந்திய தேசமும் இதற்கு விதிவிலக்கல்ல. தற்போது அநேக மாநிலங்களிலே கடுமையான குளிர் நிலவி வருகிறதாக கூறப்படுகிறது. அதிலே குறிப்பாக உத்தரப்பிரதேச மாநிலத்திலே புத்தாண்டு தினத்தன்று அடர்பனி மற்றும் மூடு பனி நிமித்தமாக தொடர்ந்து பார்வை திறன் கூட மிக குறுகிய மிக மிகுந்த ஒரு கீழான நிலைக்கு தள்ளப்பட்டு ஜீரோ டிகிரி செல்சியஸாக அது மாறி இருக்கிறதாக கூறப்படுகிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, குறிப்பாக அந்த மாநிலத்தில் உள்ள பாரபங்கி என்று சொல்லப்படுகிற மாவட்டத்திலே சுமார் மூன்று புள்ளி ஜீரோ டிகிரி செல்சியஸாக வெப்பநிலை குறைந்த அளவிலே பதிவாகி இருக்கிறது. இதே வெப்பநிலை தொடர்ந்து நீடிக்கும் என்று கூறியிருப்பதால் மக்கள் மிகுந்த அளவிலே பாதிக்கப்படுகிறார்கள். அவர்கள் அச்சத்தோடு இருப்பதாக கூறப்படுகிறது. ஏனென்றால் அநேக இடங்களிலே கடுமையான குளிர் நிமித்தமாக, கடுமையான மூடுபனி நிமித்தமாக வானக வாகனங்கள் ஓட்டுவது முதற்கொண்டு கடுமையான சவாலை மக்கள் எதிர்கொள்ள வேண்டிய நிலையில் இருக்கிறார்கள். ஆகவே அதிகரித்து வரும் இந்த குளிர், இந்த கடுமையான மூடுபனி, இந்த சூழ்நிலை மாற்றப்பட்டு மக்களுக்கு நல்ல ஒரு இயல்பான கால சூழ்நிலை உண்டாக ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். இதை குறித்த செய்தி தொகுப்பை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். உத்தரப்பிரதேசத்தில் கடும் குளிரும் அடர் மூடுபனியும் பொதுமக்களை நிலைகுலைய செய்துள்ளது. மாநிலத்தின் சில பகுதிகளில் வெப்பநிலை மூன்று டிகிரி செல்சியஸாக குறைந்துள்ள நிலையில் வரும் நாட்களில் குளிர் மேலும் அதிகரிக்கும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. புத்தாண்டு தினத்தில் மாநிலத்தின் பெரும்பாலான பகுதிகளில் சூரியனை காண முடியாத அளவுக்கு மேகமூட்டத்துடனும் அடர் மூடுபனியுடனும் காணப்பட்டது. வானிலை அடுத்த இரண்டு நாட்களுக்கு சற்று வெப்பநிலை கூடலாம் என்றும் தொடர்ந்து இதே நிலை நீடிக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உத்தரப்பிரதேசத்தின் பெரும்பாலான பகுதிகளில் வறண்ட வானிலையே நிலவும் என்றும் மேற்கு மற்றும் கிழக்கு மண்டலங்களில் அடர் மூடுபனியின் தாக்கம் அதிகமாக இருக்கும் என்றும் சுமார் முப்பத்தி நான்கு மாவட்டங்களில் காலை மற்றும் மாலை வேளைகளில் அடர் மூடுபனி நிலவும் என்றும் சில இடங்களில் பார்வை திறன் பூஜ்ஜியமாக மாறும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பாரபங்கி மாவட்டம் மாநிலத்திலேயே மிக குறைந்த வெப்பநிலையை பதிவு செய்துள்ளது. அங்கு வெப்பநிலை மூன்று புள்ளி ஜீரோ டிகிரி செல்சியஸாக குறைந்தது.
இது இயல்பை விட ஐந்து புள்ளி இரண்டு டிகிரி குறைவாகும். இது தவிர கோரக்பூர், ஹர்தோய், அயோத்தி, சுல்தான்பூர் மற்றும் ஷாஜகான்பூர் ஆகிய மாவட்டங்களில் வெப்பநிலை மூன்று முதல் ஐந்து டிகிரி செல்சியஸிற்கு பதிவாகியுள்ளது. தொடர்ந்து உத்தரப்பிரதேச மாநிலத்தில் நிலவி வருகிற அசாதாரண சூழ்நிலை மாற ஜெபிக்க வேண்டும். ஏனென்றால் கிழக்கு மற்றும் மேற்கு மண்டலங்களில் மிகப்பெரிய அளவிலே குளிரினுடைய தாக்கம் இருப்பதாக கூறப்படுகிறது. ஆகவே மூன்று முதல் ஐந்து டிகிரிக்குள்ளாகவே தொடர்ந்து வெப்பநிலை நீடிக்கும் என்றும் வானிலை மையம் அறிவித்திருக்கிறது. ஆகவே பாதிக்கப்பட்டிருக்கிற இந்த குறிப்பிட்ட பாரபங்கி என்று சொல்லப்பட்டிருக்கிற மாவட்டம், அதே போல ஒவ்வொரு பகுதிகளிலும் இயல்பான ஒரு சூழ்நிலையை கர்த்தர் ஏற்படுத்தி தர இந்த கடுமையான குளிரிலிருந்து மக்கள் விடுவிக்கப்பட நாம் ஜெபிக்க இருக்கிறோம். பெரியவர்கள், முதியவர்கள் மரணிக்கும் அளவுக்கு இந்த குளிர் நீடிக்கிறதாக கூறப்படுகிறது. ஆகவே தொடர்ந்து இதற்காக பாரத்தோடு ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளிலும் எங்களுடைய தேசத்தில், குறிப்பாக உத்தரப்பிரதேச மாநிலத்தில் நிலவி வருகிற கடுமையான குளிர், இதிலிருந்து ஜனங்கள் விடுவிக்கப்பட ஜெபிக்கிறோம். தொடர்ந்து அதிகரித்து வருகிற மூடுபனி மற்றும் குளிரினாலே மக்களுடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கிறது என்றும், குறிப்பாக இந்த பாரபங்கி என்று சொல்லப்படுகிற மாவட்டத்திலே மூன்று டிகிரி செல்சியஸ் பதிவாகி இருக்கிறதை ஆண்டவர் நாங்கள் அறிந்து இந்த மாவட்டத்திற்காக ஜெபிக்கிறோம். தொடர்ந்து மக்களுடைய போக்குவரத்து, அவருடைய இயல்பான சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் பாதிக்கப்பட்டு அவர்களுடைய உடல் நிலம் உடல்நிலை மற்றும் சுகத்தையும் பாதிக்கிறதாக இது காணப்படுகிறதுனால் ஆண்டவர் இந்த சூழ்நிலையை நீங்க மாற்றி கொடுக்க நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். இயற்கையெல்லாம் உடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிறது. ஆகவே மனமிறங்கி இந்த சூழ்நிலையை மாற்றித்தர ஜெபிக்கிறோம். உம்முடைய கரத்திலே அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். தொடர்ந்து ஆண்டவரே உம்முடைய நாமம் தரிக்கப்பட்ட ஜனங்களாகிய நாங்கள் எங்களை தாழ்த்தி ஜெபிக்கிறோம். தேசத்தில் தேசங்களில் அதிகரித்து வருகிற இயற்கை பேரிடர்களால் உண்டாகிற அழிவுகளிலிருந்து ஜனங்கள் மீட்கப்பட, பாதிக்கப்படாமல் இருக்க பாரத்தோடு ஜெபிக்கிறோம். எங்களோட ஜெபத்தில் இணைந்திருக்கிற எல்லா சகோதர சகோதரிகளையும் ஆசீர்வதிங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.